அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தி விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. ஒரு சின்ன விஷயம், அதற்கு முன்னாடி மூன்று முக்கியமான தகவல்கள். ஒன்று, சீர்காழி பக்கத்தில் அல்லிவளாகன்னு ஒரு ஊர். அங்கே என்கிட்ட வந்து வேலை செய்யறவர் அந்த ஊரை சேர்ந்தவர், ஓட்டுநராக பணி செய்யக்கூடியவர். அவர் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஏதாவது போலீஸ் ஸ்டேஷனு, அந்த பக்கத்தில் ஒரு பாகசாலைன்னு ஒரு போலீஸ் ஸ்டேஷன், அண்ணன் தம்பி தகராறு, சொத்து பிரச்சனை அப்படின்னு சொல்லி அங்கே தான் இருப்பார். இப்போ நடுவில் வந்து நான் தலையிட்டு அவருக்கு ஒரு பெயில் வாங்கி கொடுத்து, அவர் ஒரு அடிதடி கேஸில், ஆக்சுவலாக பொய்யாக புனையப்பட்ட கேஸில் அவருக்கு பெயில் வாங்கி கொடுத்து அவர் இப்போ ஒரு சேஃபாக இருக்கார். இப்போ அதில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, யாரோ ஒருத்தங்க, அவங்க அவங்க சொந்தக்காரங்களாம் யாரும் தெரியாது, ஆனால் யாரோ ஒருத்தவங்க இவருக்குன்னு உள்ள விவசாயம், இவரை விவசாயம் பண்ண விடாமல் இருக்கிறதுனால இவங்க போகிறது கிடையாது. இப்போ திடீர்னு ஒரு நாள் ஏதோ ஒரு வேலைக்காக இபி இதுக்காக போனப்போ அங்கே பார்த்தீங்கன்னா அது அந்த இடத்த சுற்றியும் குங்குமம், மஞ்சள், எலுமிச்சம்பழம்லாம் அறுத்து போட்டு வச்சுருக்காங்க. இவங்க மனைவிக்கு உடனே பயம் வந்துடுது. வந்த உடனே என்னடா இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயத்தே இருக்காங்க. கரெக்டாக ஒரே நாளில் ஒரு விபத்தில் அவங்க பைக் ஓட்டி போகும்போது கீழே விழுந்துறாங்க. அதில் என்ன பியூட்டினா, அதில் வந்து ஒரு அந்த விபத்து நடந்த ஒரு நூறு மீட்டருக்கு தள்ளி தான் அந்த விழுந்த பெண்மணியோடைய சொந்த அக்கா பையன் இறந்து போயிருக்கான் ஒரு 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 மாதத்துக்கு முன்னாடி. அந்த அந்த அதாவது இப்போ கீழே விழுந்தது இப்போ சித்தி, அந்த சித்தியை வந்து அந்த இறந்து போன பையனுக்கு பிடிக்கும், எல்லாம் கனெக்டட் தான். அப்போது என்னுடைய என்கிட்ட வேலை செய்கிறவர் கேட்குறாரு, என்ன சார் பண்ணுறது? அப்படியே கல்யாண சுந்தரம் இப்படி ஆயிடுச்சு சார், இந்த மாதிரி எலுமிச்செல்லாம் பண்ணிட்டாங்க, யார் பண்ணான்னு தெரியல. அவர் யாரையும் குறையெல்லாம் சொல்லலை, யார் பண்ணதுன்னு தெரியல, போலீஸ்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது, போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா நமக்கு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவாகும், என் ஒய்ஃப் ரொம்ப பயந்து போயிருக்கா, அந்த இறந்து போன பையன் பக்கத்துலேயே அந்த ஆக்சிடென்ட் ஸ்பாட் பக்கத்துலேயே இந்த விபத்து நடந்திருக்கு, சரியா இல்லை, அந்த மஞ்சள் தண்ணி தான் காரணம்லாம் சொல்லி அவங்க அந்த கணவர்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ நான் சொன்னேன், ஒரு மஞ்சள் தண்ணி, ஒரு குங்குமம் தண்ணி, ஒரு எலுமிச்சம்பழம் வந்து நம்ம சுற்றிலும் வந்து போட்டுட்டா எதிரிகள் அழிஞ்சிருவாங்கன்னா நம்ம இந்திய இராணுவத்தை கலைச்சிட்டு இந்திய பார்டரில் எல்லாத்தையும் அதை ஊற்றிட்டு போயிடலாம், மஞ்சளை வாங்கி ஊற்றிட்டு குங்குமத்தை போட்டு எலுமிச்சம்பழத்தை அறுத்து போட்டு போயிடலாம். இது நம்மளோட பயத்தை அவங்க வந்து பயன்படுத்துகிறாங்க, நம்ம அதனால் அதுக்கு பயப்படுறதுக்கு அர்த்தம் கிடையாதுன்னு ஒரு விஷயத்தை அவருக்கு சொன்னேன். நான் அது இன்ஃபேக்ட் நான் சொன்னேன், ஒன்றும் கிடையாது, நீ ரொம்ப சிம்பிள், உனக்கு யார் மேலேயா சந்தேகம் இருந்ததுன்னா யாரை சந்தேக யாரை நீ சந்தேகப்படுறியோ கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்காத. நீ போய் இந்த கோழி தலையை எவனும் வாங்க மாட்டான், அந்த கோழி இந்த நான்வெஜ் கடையில் கோழி தலையை வாங்கு, அதனால் குங்குமத்தில் முக்கு, அந்த கோழி தலையில் ஒரு சந்தனம் வச்சு குங்குமம் வச்சு அதில் ஃபுல்லாக மஞ்சளை முக்கி அதை வந்து அவங்க வீட்டுக்கு முன்னாடி போட்டு எலுமிச்சம்பழத்தையும் ஒரு பச்சை மிளகாய் கட்டி ஒரு தூள் இதில் கட்டி ஒரு தாயத்து மாதிரி வச்சு தூக்கி போட்டுரு, மொத்தமே ஐம்பது ரூபா தான் செலவாகும், அவன் ஆட்டோமேட்டிக்காக அதுக்கப்புறம் உங்களோட பிரச்சனைக்கு வர மாட்டான்னு சொன்னேன். இவன் பண்ண மாட்டான், இருந்தாலும் நான் ஒரு ஒரு விஷயம் சொன்னேன். இது வந்து என்னோடய நண்பர் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்தப்போ அவர் இந்த டெக்னிக் தான் ஃபாலோ பண்ணியிருக்காரு. அதாவது மக்களுக்கு இந்த பச்சை மிளகா, தாயத்து, கோழித்தலை, மஞ்சள், குங்குமம், சந்தனம், இது மாதிரி ஒரு விஷயங்கள், பில்லி சூன்யம் அப்படின்னாலே ஒரு பயம் இருக்குது. நீங்கள் கடவுளை நம்புறவங்களுக்கு பில்லி சூன்யம் வேலை பார்க்காது, கடவுளை நம்பாதவனுக்கு பில்லி சூன்யம் வேலை பார்க்கும். இந்த ஏவல் போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் கடவுளை முழுமையாக சரணடையுங்கள். திரும்பவும் சொல்கிறேன், உங்களுக்கு நீங்கள் வந்து இயேசுநாதரை கும்பிட்றீங்களா, இயேசு தான் கதின்னு கடங்க. நீங்கள் ஆண்டாளை கும்பிட்றீங்களா, சிவனை கும்பிட்றீங்களா, பெருமாளை கும்பிட்றீங்களா, பெருமாள் தான் கதி, சிவன் தான் கதி, ஆண்டாள் தான் கதின்னு கடங்க. நீங்கள் இஸ்லாத்தை நம்பக்கூடியவர்களா, நீங்கள் அல்லா தான் எல்லாமே நம்புங்க. உங்களை எந்த தீய சக்தியும் ஒன்றும் செய்யாது. இன்ஃபேக்ட் வந்து தஞ்சை சாரி பெரிய கோயில் சாரி பொற்கோவில் வந்து வேலூர் பக்கத்தில் இருக்குது. அங்கே ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் ஒரு வாட்டி யூடியூப்பில். நான் காரில் வேகமாக போகும்பொழுது அந்த கார் கண்ணாடியை வந்து அடித்து, அதாவது ஒரு டிராக்டர் வந்து சரியாக பின்னாடி வந்து அந்த கதவு பூட்டப்படல, அதை வேகமாக வந்து அந்த கதவு வந்து திரும்ப அப்படி இப்படி இப்படி மூடி இருந்தது. இப்படி திரும்ப வந்து அடிக்கும்போது அந்த கதவு பட்டு என்னுடைய புது இனோவோட கண்ணாடி உடஞ்சி போச்சு. அநியாய எகத்தால் பேசியிருந்தது. அப்போ நான் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயில் போயிட்டு வரும்போது குங்குமம் வந்து ஒரு டப்பாவில் வச்சுருப்பேன், ஒரு எவர் சில்வர் டப்பாவில். யாராவது கேட்டால் என்ன அப்போல்லாம் கேட்பாங்க, குங்குமம் வாங்கி கொடுங்க, ஸ்ரீ சக்கரத்துக்கு போட்ட குங்குமத்தை கொடுங்கன்னு கொடுங்கன்ட்டு. நான் உடனே கோபத்தில் என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்துட்டு அது உள்ளே எலுமிச்சம்பழம் இருந்தது. ஹா ஹுவா ஹவு ஹா ஹுவா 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 அப்படின்னு ஒரு ஒரு சும்மா ஒரு ஸ்லோகம் சொன்னோன்னே யார் என்னை வந்து தவறு பண்ணிவிட்டு அடிக்க வந்தாலும் அவன் பயந்து போயிட்டான். சாமி சாமி என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு எதுவும் சாபம் கொடுத்துறாதீங்க, நான் இப்பயே ரெண்டாயிரம் மூவாயிரம் என்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் கொடுத்துறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு, அது பன்னெண்டாயிரம் ரூபா கண்ணாடி ரெண்டாயிரம் ரூபா வச்சு நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டேன். இல்லை இங்கே நாங்கள் கூ கூலி வேலைக்கு போகிறவங்க, இது தப்பு நடந்து போச்சு, நீங்கள் எதுவும் சாபம் கொடுத்துறாதீங்க. அதாவது ஒரு குங்குமத்துக்கு எலுமிச்சம்பழத்துக்கு எவ்வளோ பயம் இருக்குது. அப்புறம் சொன்னேன், என்ன ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணால் இன்சூரன்ஸில் புது கண்ணாடி போட்டு கொடுக்க போகிறான், இனிமேல் இந்த தப்பை பண்ணாத, என்கிட்ட இது மாதிரிலாம் பண்ணால் எனக்கு தெரிஞ்சுதுன்னா இங்கேயே எலுமிச்சம்பழத்தை போட்டு போயிடுவான்னு சொன்னோன்னா, இல்லை இல்லை உடனே அதை சொல்லிவிட்டு மன்னிப்பு கேட்டு போயிட்டாங்க. அப்புறம் கையெல்லாம் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அப்போது என் லைஃப்லையும் இது நடந்திருக்கு. உங்களுக்கு நான் சொல்கிறதுக்கு எதுக்கு சொல்கிறேன்னா, கடவுளை நம்புங்க, பிற விஷயத்தை நம்பாதீங்க, அவ்வளோதான். எந்த தகடும் எந்த தாயத்தும் எந்த எந்திரங்களும் உங்கள் லைஃப்பில் மாற்றத்தை கொண்டு வர முடியாது. நாசதோ வித்யதே பாவோ, இல்லாததை இருப்பதாக ஆக்க முடியாது. Bhagavad Gita two point one six, இதை மட்டும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டாவது விஷயம் வந்து, நேற்று விதவைகள் பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். சி ஏன் என்னை ஃபாலோ பண்ணுறவங்க, என் கூட ட்ராவல் பண்ணுறவங்க என்னை சரியாக புரிஞ்சு புரிஞ்சுக்கலன்றதான் வருத்தமாக இருக்குது. ஒரு அம்மா கேட்டிருந்தாங்க, உங்கள் அம்மாவும் விடோ தான் சொல்லிட்டு. எங்கள் அம்மா விடோ தான், ஆனால் எங்கள் அம்மாவுக்கும் வந்து ஆசைகள் இருக்கும்ல.
ஐம்பது வயசில் கணவரை இழந்துட்டாங்க, ஐம்பத்தொரு வயசில், இப்போ எழுபத்தஞ்சு வயசு. தன்னுடைய கணவருடைய ட்ராவல் பண்ணணும்னா தன் கணவரோட இருக்கணும்னு ஆசை இருக்காதா? நான் சொல்கிறது எந்த பெண்ணுமே பொறாமைப்பட போகல. அதாவது மேக்சிமம் பெண்கள் கணவரை துரதிருஷ்டவசமாக இழந்தவர்கள் மற்ற பெண்களையோ மற்ற ஆண்களையோ ஜோடியாக போகிறத பற்றி பொறாமைப்பட போகல. அவங்க வந்து வெறுப்பும் வரப்போகல. ஆனால் ஒரு வெறுமை கட்டாயம் வரும். நமக்கு இப்படி ஒரு லைஃப் கொடுத்துட்டானே, ஏன் எனக்கு வந்து நான் பத்து வருஷம் தான் புருஷனாக இருந்தேன், அந்த வெறுமை அந்த இடத்துல வரக்கூடாதுக்காக தான் சொன்ன அந்த விஷயத்தை. இது உண்மை. நான் வந்து யாருக்கும் அகேன்ஸ்டாக சொல்ல, இப்போ இந்த இடத்துல எல்லாரையும் கூட்டு போகலாம் கூட்டு போகலாம். நீங்கள் அதுதான் முடியும்னா நான் நான் வந்து நெக்ஸ்ட் ட்ரிப்பு வந்து எல்லாம் மிக்சடாக வந்து இனிமேல் போகிற ட்ரிப்லாம் கூட்டு போகலாம். இப்போ அடுத்து குமரகம் போவோம். குமரகம் போகும்போது எல்லோரும் வாங்க, நோ ப்ராப்ளம், எல்லாருமே ஃபேமிலியோட வாங்க, ஃபேமிலி இல்லாமல் வாங்க, எனக்கு இஷ்யூ இல்லை. பட் இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இது ஆல்ரெடி ஃபில் ஆகிடுச்சு. இருந்தாலும் இதில் இன்னொரு துணை கதை இருக்குது, நான் அதை சொல்கிறேன். நான் நான் ஏற்கனவே நேற்று ஒரு விஷயம் சொன்ன ஒரு கதை. என்னுடைய லைஃப்பில் நான் வந்து தாத்தா பாட்டிகளை யாராவது பேரம்பேத்திகளை கொஞ்சம்னா எனக்கு உண்மையிலே செம கடுப்பாக இருக்கும். எங்கள் அப்பா இது மாதிரி கொஞ்சம் முடியலையே, எங்கள் அப்பா என்னுடைய பொண்ணையும் என் பையனையும் வந்து கடை கூட்டு போய் ஒரு பொருள் வாங்கி கொடுக்க முடியலையே, அவங்க பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவர் இறந்து போயிட்டாருன்ற வருத்தம் எனக்கு உண்டு. படித்த எனக்கே பத்து நல்ல விஷயங்கள் பேசக்கூடிய எனக்கே இந்த கெட்ட புத்தி இருக்கும்போது கெட்டதே நினைக்கக்கூடிய, கெட்டதே பார்க்கக்கூடிய, கெட்டதே பேசக்கூடிய ஒரு மனிதர்கள் இந்த பூமியில் நிறைய பேர் உண்டு. அப்போ அவங்க அவங்களையும் நினச்சி பாருங்கள். எல்லா விதவைகளும் கெட்டவங்க நான் சொல்ல, ஆனால் எல்லா விதவைகளும் நல்லவங்க இல்லைன்றது நீங்கள் புரிஞ்சுங்க. இது வந்து அவங்களுடைய ஷூஸில் போய் நான் பேசுகிறேன். திரும்பவும் சொல்கிறேன், அவங்க நான் தவறாக பேசலை, தவறாக புரிந்துணர்வு ஒரு புரிதல் இல்லாமல் நான் குற்றச்சாட்டை வைக்கல. இந்த குற்றச்சாட்டை வைத்தது நான் அல்ல. என்னிடம் வந்து ரெண்டு பெண்கள் அடிக்கடி அலுவலகம் வந்துட்டு போகிறவங்க ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொன்னாங்க, சார் நான் கணவரோடு வருவேன் சார், நீங்கள் இந்த விதவைக்கெலாம் வந்து பெரிய முன்னுரிமை கொடுக்குறோன்னு சொல்லி அவங்களாம் கூப்பிட்டு வந்தாங்க, எங்களை பார்த்து பொறாமப்படுவாங்கன்ட்டு. ஒரே மாதிரி ரெண்டு பெண்கள் வந்து பேசின விஷயம் நானே அதிர்ந்து போயிட்டேன். அதோட வெளிப்பாடு தான். எல்லா புகழும் எனக்கல்ல, இந்த ரெண்டு பெண்களுக்கே. ஸோ நான் இதில் கவனமாக இருந்துக்கிறேன். இதில் வந்து சிலர் ஹர்ட் ஆகிருக்கலாம், அதுக்கு நான் வந்து வாண்டடாக பண்ணல. இது வந்து என்னோடய கருத்தை சொன்னேன். அப்படி உங்கள் மனசு புண்பட்டிருந்ததுன்னா உங்களோட பாதம் தொட்டு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ரெண்டாவது விஷயம், நிச்சயமாக நீங்கள் என் கூட ட்ராவல் பண்ணுவீங்க. அது போல் யாருக்கெல்லாம் அந்த ஃபீல் இருந்ததோ, சொக்கலிங்கம் எப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி இருந்து இருந்ததுன்னா நீங்கள் என் கூட கட்டாயம் ட்ராவல் பண்ணுவீங்க. அதுக்கு நான் உத்தரவாதம் தரேன். மூன்றாவது விஷயம் வந்து, நான் இதை வந்து யார்ட்டையும் ஆர்கியூலாம் பண்ணல. நான் நான் ஹர்ட் பண்ணி தான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். உங்களோட கருத்து சிறந்த கருத்து அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை நான் வரவேற்கிறேன். ஸோ ஃப்யூச்சரில் இதில் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறேன். மூன்றாவது விஷயம் வந்து, இந்த ஒலிம்பிக்கில் பெல்ஜியமோட ஒரு மேட்ச். இப்போ நம்ம யாரும் ஹாக்கி பார்க்குறோம், ஹாக்கி ரொம்ப பிடிக்கும், ஃபுட்பால் ரொம்ப பிடிக்கும்.
Abhishek னு ஒரு பிளேயர், இந்த பிலிப்ஸு தன்ராஜ் பிள்ளைக்கு அப்புறம் வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஒரு ஒரு கோல், அவர் எல்லாரையும் பீட் பண்ணி வந்து ஒரு நல்ல டிஃபெண்டர் வந்து பெல்ஜியம் டிஃபென்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங். பத்து வருஷமாக அவங்க அவ்வளோ நல்லா டெவலப் பண்ணியிருக்காங்க அந்த கண்ட்ரி ஃபுட்பால் டீம் டிஃபென்ஸை. அதை உடைத்து ஜஸ்ட்டு ஒரு சின்ன மிஸ்டேக், ஒத்த கையில் பால் எடுத்து மூணு பேரை டேக்கிள் பண்ணி அந்த சர்க்கிள்குள்ளே போய் கோல் அடிக்கிறது என்ன ஸ்டைலாக கோல் அடிப்பார். நான் உண்மையிலே ஆசை, நம்ம நம்ம ஆஸ்திரேலியாவில் ஜெயிச்சிருவோம், நமக்கு எப்படியும் ஏதாவது ஒரு மெடல் கிடைக்கும், கிடைச்சதோ கிடைக்கலையோ, பட் இந்தியன் ஹாக்கிக்கு உண்மையிலே வந்து Abhishek வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம். அவருக்கு அவரை உருவாக்கின அத்தனை பேருக்கும், குறிப்பாக அந்த ஃபுட்பால் கோச்சுக்கு, அவரை உருவாக்கின அத்தனை கோச்சுகளுக்கும் என் மனமார்ந்த நன்றி. நிறைய Abhishekகள் வரணும். எப்படி நீங்கள் ஆஸ்திரேலியா பெல்ஜியம்லாம் வந்து இன்றைக்கி ஃபுட்பால் சாரி ஹாக்கியில் கொடி கட்டி பறக்கிறாங்களோ அதுபோல் இந்தியாவும் பழைய பாஸ்கரன்லாம் ஆடினது போல், தன்ராஜ் பிள்ளை ஆடினது போல் நாமும் வந்து கொடி கட்டி பறக்கக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை. அது வந்து நம்மளுடைய உண்மையான கேம் ஹாக்கி தான் அப்படின்றத புரிஞ்சுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இது ஏற்கனவே நான் ஒவ்வொரு முறை ஒரு ரெண்டு முறை இந்த கதையை நான் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குது. என்னென்னா, ஒரு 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 அரசன், அந்த அரசனுக்கு வந்து ஒரு அவரை பார்க்க வந்தவர் வந்து எல்லாம் ஸ்வீட் வாங்கிட்டு போவாங்க, சாக்லேட் வாங்கிட்டு போகிற மாதிரி. அந்த காலத்தில் வந்து யானை, குதிரை, பல்லி அது மாதிரி ஏதாவது வாங்கி கொடுப்பாங்க முதல்ல இதெல்லான்ட்டு. இவன் என்ன பண்ணியிருக்கான், பார்க்க போனவன், இது வந்து எங்கள் ஊருடைய சிறப்பு, இது பாரசீக பஞ்சவர்ண கிளிகள், அதிர்ஷ்டத்தோட உச்சக்கட்டம், இது பயங்கரமான கிளி, நல்லா வளருங்க, உங்கள் நாடு செழிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை அந்த ரெண்டு பேரும் கிளியை கொடுத்துட்டு போவார். பஞ்சவர்ண கிளி ரெண்டு. ஒன்று, அந்த பொதுவாகவே பஞ்சவர்ண கிளி ஒரு அதை பார்த்தாலே ஒரு லக் அப்படின்றது வந்து இன்றைக்கும் மக்கள் மத்தியில் பரவலாக நம்பப்படுகின்றது. அப்போது அரசரும் அதுக்குன்னு ஒரு பத்து ட்ரெயினர்ஸ் போட்டு இந்த கிளியை வந்து சூப்பராக பார்த்துங்க, இதுக்கு எதுவும் ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நல்லா பார்த்துக்க சொல்கிறார். அவருடைய வேலையில் பலுவில் அவர் மறந்துடுறார், அந்த கிளி எப்படி இருக்குது அப்படின்லாம் கேட்க மாட்டேறார். திடீர்னு ஒரு நாள் கிளியை இப்போ சவுண்டு கேட்டோன்னே, ஐயோ நம்மக்கிட்டே ரெண்டு கிளி இருக்க, என்ன ஆச்சுன்னு எல்லாரையும் கூப்பிட்டு கேட்கும்போது அப்போ ஒருத்தர் சொல்லுவான், ஒரு கிளி ஒழுங்காக இருக்குது, அது நல்லா சாப்பிட்டு தூங்குது, இன்னொரு கிளி வந்து சாப்பிட்டுட்டு எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டு இருக்கு, ரெண்டு கிளியும் ராஜா, ஆனால் பறக்க மாட்டேது ராஜா, அதுதான் ரொம்ப கவலையாக இருக்குன்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவாங்க. ஐயோ கிளினா பறக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் ரெக்கையை கட் பண்ணிக்கலான்னு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவர் எப்படி கொடுத்தாரோ அப்படி தான் ரெக்கையெல்லாம் கரெக்டாக பறக்கிற மாதிரி தான் இருக்குது. அப்புறம் உடனே அரண்மனை அந்த நம்ம கால்நடை மருத்துவம்லாம் வர வச்சு எல்லாம் செக் பண்ணுவாங்க, அந்த கிளிக்கெல்லாம் எந்த நோயும் கிடையாது. அப்போ ராஜா கேட்பார், நம்ம நாட்டில் அறிவாளி விவசாயிகள் யாராவது இருப்பாங்க, மூத்த விவசாயிகள் யாராவது பிடிச்சி எப்படியாவது இந்த கிளியை பறக்க வைங்கன்னு சொல்லிட்டு தூங்க போயிடுவார். அடுத்த நாள் காலையில் எழுந்துச்சு பார்த்தோன்னா ஒரே சத்தமாக இருக்கும் அரண்மனை அந்த அந்த புறத்தில், ரெண்டு கிளியும் பறந்துகிட்டே இருக்கும். என்னடா இது வந்து நம்ம எட்டு மாதமாக பறக்காத கிளியை, ஆறு எட்டு மாதமாக பறக்காத கிளியை நைட்டு தூங்கி எழுந்துக்குள்ள க அப்படி கத்திட்டு சுற்றிட்டு இருக்க, இந்த அற்புதத்தை செஞ்சவ யாருன்னு கேட்கணும். ஒரு விவசாயி வயசானவர் வந்து கூட்டு வருவாங்க. கூட்டு வந்தோடனே உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க, நான் கொடுக்குறேன். அரசே, நீங்கள் எவ்வளோ நாட்டுக்கு நல்லது பண்ணுறீங்க, இந்த விஷயத்துக்காக நான் பணம் கேட்டேன்னா என்னை விட முட்டாள் யாருமே இருக்க முடியாது, என்னோட அயோக்கியன் யாரும் இருக்க முடியாது. இது வந்து சாதாரண விஷயம் அரசே. நீங்கள் வந்து பஞ்சவர்ண கிளி அப்படின்னு சொன்னதுனால அந்த நல்லா நல்லா பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அரசு அவங்க நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க, ஏன் பறக்கலை, நீ எப்படி பறக்க வச்சேன்னு கேட்கும்போது நான் ஒன்றும் பண்ணலை, அது ரெண்டும் எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டு அந்த கிளையில உட்காந்து தூங்கிட்டு இருந்தது, நான் மரத்தோட கிளையை வெட்டிட்டேன், அது ஆட்டோமேட்டிக்காக பறக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லுவார். இதுதான் உண்மை. நம்ம எல்லோருமே ஏன் ஜெயிக்காமல் இருக்கிறோம், ஏன் வந்து வெற்றி பெறாமல் இருக்கோம், ஏன் வெட்டியாக இருக்கோம், ஏன் புற சொல்லிட்டு இருக்கோம், ஒரு டூர் போனால் கூட விதவையில் கூட்டு போகக்கூடாதுன்னு சொல்கிற அளவுக்கு கேவலமாக இருக்கும், படுமட்டமாக இருக்கும், எண்ணங்கள் சரியில்லாமல் இருக்கும் அப்படின்னு சொன்னால் நம்ம எல்லாருமே கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே இருக்கோம். எல்லாமே கரெக்டாக இருக்கணும், அப்போ தான் நான் வந்து ஃபீல்டுக்கு வருவேன்ற மாதிரி தான் இருக்கும். நல்லா மூணு வேளை சாப்பிட்டுட்டு நல்லா ஏசி ரூமில் படுத்து தூங்கி இந்த லைஃப்பை நம்ம என்ஜாய் பண்ணும்போது நம்ம அது வந்து அப்பாவோட பணம், அப்பாவுடைய வருமானம், மூத்தவங்க சம்பாதிச்ச சொத்தை என்ஜாய் பண்ணுறவங்களுக்கு என்ஜாய் பண்ணுற அந்த லைனுக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னு சொன்னால், அவங்க கொடுத்த லைனுக்குள்ளேனா இது கம்ஃபர்ட் ஜோன் அர்த்தம். நீங்கள் பெருசாக சாதிக்கணும், பிரம்மாண்டமான வெற்றி பெறணும், நிம்மதியாக இருக்கணும், நிறைவாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும், அள்ளி கொடுக்கணும் எம்ஜிஆர் போல் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதற்கு நீங்கள் உங்கள் கம்ஃபர்ட் ஜோனை உடைக்கணும். நீங்கள் அந்த கம்ஃபர்ட் ஜோனை என்றைக்கு உடைக்கிறீங்களோ அன்றைக்கி தான் நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய கதை மற்றவங்களுக்கு விதையாகும். அந்த வகையில் நீங்களும் பிறருக்கு பிறருடைய வளர்ச்சிக்கு ஒரு விதையாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளில வந்து மற்றவங்களுக்கு பாடமாக மாறுங்கள். நீங்களும் வெற்றி பெறுவீங்க, மற்றவங்களும் வெற்றி பெறுவாங்க. இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிவுக்கு தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை தொடர்பு கொள்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் யுவானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம்.